அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவு பெண்களுக்கு எல்லாம் தேவைப்படக்கூடிய மிக மிக முக்கியமான ஒரு பதிவு. அதனால் யாருமே தவற விடாதீங்க. இந்த பதிவை கடைசி வரைக்கும் பாருங்க. ஏன்னா இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது, நம்மிடம் தங்க நகை அதிகம் சேர்வதற்கும் அடமானத்தில் இருக்கக்கூடிய தங்கம் கூடிய சீக்கிரம் நம்ம கைகளில் வரணும், அதை நம்ம போட்டு அழகு பார்க்கணும், போகக்கூடிய விசேஷங்களுக்கு அதை ஒரு முறையாவது நான் போட்டு பார்க்கணும் அப்படிங்கிற உங்களுடைய ஆசை நிறைவேறுவதற்கு நாம் நம் வீட்டிலிருந்தே செய்ய வேண்டிய மிக மிக எளிய ஒரு வழிபாடு. நம்முடைய சேனலை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும், நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை கொண்டு அல்லது அதிகபட்சம் ஒரு 100 ரூபாய் தான் செலவு பண்ணணும். அதற்கு கீழே தான் வருமே தவிர அதற்கு மேலே நீங்கள் 1000 2000 மாதிரி செலவு பண்ணுற விஷயங்கள் எல்லாம் நம்ம சொல்கிறதே கிடையாது. ஸோ இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கங்க. நீங்கள் எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி அடமானத்தில் தங்க நகைகள் வச்சுருந்தாலும் அந்த நகைகள் எண்ணி 3 மாதங்களில் 90 நாட்களில் உங்கள் கைகளுக்கு அது நிச்சயமாக வந்து சேரும். அதனால் நம்பிக்கையோட இதை நீங்கள் செஞ்சு பார்க்கலாங்க. இதற்கு தேவையானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 3 குண்டு மஞ்சள் தான். எல்லா இடத்துலையும் மிக எளிதாக கிடைக்கக்கூடிய இந்த குண்டு மஞ்சளை வைத்து தான் நம்ம இந்த வழிபாட்டை செய்ய போகிறோம். எப்போ செய்ய போகிறோம் அப்படின்னா வியாழக்கிழமை அன்னைக்கு செய்ய போகிறோம். வியாழக்கிழமை எந்த நேரத்தில் செய்யணும்? குரு ஹோரையில் செய்யணும். காலையில் 6லேருந்து 7, மதியம் 1லேருந்து 2, திரும்ப இரவு 8 to 9, இந்த 3 நேரங்களில் ஏதாவது ஒரு நேரம் நம்ம செய்யலாம். இது எத்தனை வியாழக்கிழமை நம்ம செய்யணும்? 3 வியாழக்கிழமைகள் இதை நம்ம செய்யணும். இது யார் செய்யணும்? பெண்கள் மட்டுமே இதை நீங்கள் செய்யணும். சின்ன பொண்ணுங்கள்லாம் செய்யக்கூடாது. திருமணமானவர்கள் அவங்களுடைய பெண்களுக்கு நகை கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க மகாலட்சுமி தாயார்கிட்ட வேண்டிக்கிட்டு இதை நீங்கள் தாராளமாக செய்யலாம். ஆண்கள் இதை செய்யக்கூடாது. ஒரு வாரம் வியாழக்கிழமை என்னால் செய்ய முடியல, மாதவிடாய் வந்துடுச்சு, இல்லை பிறப்பு இறப்பு தீட்டு எனக்கு இருக்குது, அல்லது நான் ஊருக்கு போயிட்டேன், இல்லை நான் மறந்து போயிட்டேன் அப்படிங்கிறவங்க அடுத்த ஒரு வியாழக்கிழமையை நீங்கள் கணக்கில் எடுத்துக்கலாம். தொடர்ந்து 3 வியாழன் செய்யணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. சரி, ஏன் இதை வியாழக்கிழமை அன்னைக்கு செய்யணும்? வியாழன் அப்படிங்கிறது குரு பகவானுடைய நாள், அவருடைய ஆதிக்கத்துக்கு உரிய நாள். ஒருவர் வாழ்க்கையில் உச்சத்தை அடைய வேண்டும் அப்படின்னா அவரோட ஜாதகத்துல குரு நல்ல நிலைமையில நல்ல இடத்துல இருக்கணும். ஒருத்தவங்க அறிவாளியா இருக்கிறாங்க, கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்குறாங்க, ஒருத்தவருடைய தொழில் நன்றாக நடக்குது, வேலை பிடித்த வேலை அவருக்கு கிடைச்சிருக்குது, மன வாழ்க்கை நல்லா இருக்குது, குழந்தை வரம் வந்து கல்யாணம் ஆன ஒரு 10ஆம் மாசத்துலேயே அவங்களுக்கு வந்து குழந்தை பிறந்துடுச்சு. தங்க நகை அதிகமாக சேருது. பேரோட புகழோட ஒருத்தவங்க இருக்கிறாங்கன்னா குரு பகவானோட ஆதிக்கம், அருள் அப்படிங்கிறது நிச்சயமாக நமக்கு வேண்டும். ஏற்கனவே வியாழக்கிழமையில நம்ம வீட்டில இருந்தே செய்ய வேண்டிய நிறைய வழிபாடுகள் நான் நம்ம சேனலில் கொடுத்துருக்குறேன். அதனால் நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது மிக மிக அற்புதமான ஒரு வழிபாடுங்க. இந்த வழிபாட்டுக்கு தேவையான முக்கியமான பொருள்களை தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. யாரும் தயவு செய்து இது என்கிட்ட இல்லை, நான் என்ன செய்யறது அப்படின்னு கேட்காதீங்க. இதை நீங்கள் வாங்கி தான் செய்யணுங்க. நம்ம வந்து மஞ்சள் நிற துணி ஒன்று வேணும். ஏன்னா மஞ்சள் நிறம் அப்படிங்கிறது குரு பகவானுக்கு உரிய ஒரு நிறம். அதனால் நம்ம மஞ்சள் நிற துணி எடுத்துக்கணும். குரு பகவானுக்கு மற்றொரு பெயர் பொன்னன். குரு பகவானோட இடம் உங்கள் ஜாதகத்தில் நல்லா இருந்தால் தான் தங்கம் உங்களிடம் சேரும். இல்லை என்றால் தங்கம் சேர்வதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. அதனால் குரு பகவானோட அருள் வேணும், மகாலட்சுமி தாயாரோட அருளும் குபேரரோட அருளும் வேணும். குபேரருக்கு உரிய நாள் வியாழன், குரு பகவானுக்கு உரிய நாள் வியாழன். அதனால தான் வியாழக்கிழமை இதை நீங்கள் செய்யுங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். வியாழக்கிழமை மட்டும் பார்த்தா போதும். நீங்கள் வந்து வளர்ப்பிறையா தேய்பிறையா கரிநாளா அப்படின்லாம் நீங்கள் பார்க்க தேவையில்லை. முதல் வியாழக்கிழமை குரு ஹோரையில் ஒரே ஒரு மஞ்சள், குண்டு மஞ்சள் எடுத்துக்கோங்க. இல்லைன்னா கடையில் வாங்குங்க. மஞ்சள் துணியில் வச்சுக்கோங்க. இதோடு சேர்த்து நீங்கள் அடமான சீட்டு இருக்கும்ல, நகையை நம்ம அடமானத்தில் வச்ச சீட்டு இருந்துச்சுன்னா அதையும் நீங்கள் இதில் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ 2-3 சீட்டு இருந்தாலும் நீங்கள் அதோட இதை வச்சுக்கலாம். ஏதாவது ஒரு ரசீது கொடுத்துருப்பாங்க நம்ம தங்க நகையை அடமானம் வைக்கும்பொழுது. ஸோ அதையும் நீங்கள் எடுத்துக்கிட்டு ஜஸ்ட்டு இதை வந்து ஒரு மஞ்சள் துணியில் முடிச்சு போட்டுடுங்க. இந்த 2 மஞ்சளும் நீங்கள் அடுத்தடுத்த வாரம் பயன்படுத்தணும். ஜஸ்ட்டு இதை முடிச்சு போட்டுட்டு இதை வந்து உங்களுடைய வலது கையில் வச்சுட்டு இப்போ நம்ம சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுதோ அத்தனை முறை நீங்கள் சொல்லலாம். குரு பகவானோட படம் உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா நீங்கள் வைக்கலாம். குரு பகவான்னா நம்ம தட்சிணாமூர்த்தி படம் தான் நம்ம வீட்டில் இருக்கும். நவகிரகங்களோட படத்தை நம்ம தனியாக வைக்கக்கூடாது. அதனால் நீங்கள் மகாலட்சுமி தாயாருக்கு முன்பு அமர்ந்துட்டே இந்த மந்திரத்தை நீங்கள் தாராளமாக சொல்லலாம். இப்போ அந்த மந்திரம் என்ன அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன். ஓம் சொர்ணஸ்ரஜே நமக, ஓம் சொர்ணஸ்ரஜே நமக, ஓம் சொர்ணஸ்ரஜே நமக அப்படின்னு நீங்கள் எத்தனை முறை நீங்கள் உச்சரிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அத்தனை முறை நீங்கள் உச்சரிக்கலாம். ஆனால் நீங்கள் சுத்தபத்தமாக இருக்கணுங்க. அப்போ தான் இந்த மந்திரத்தை நீங்கள் உச்சரிக்கணும். நீங்கள் அசைவம் சாப்பிட்ருந்தா நீங்கள் இதை உச்சரிக்கக்கூடாது. நிறைய பேர் கேட்குறீங்க, நாங்கள் காலையிலே உச்சரிச்சுட்டு அதுக்கப்புறம் அசைவம் சாப்பிடலாமா? இந்த மந்திரத்தை உச்சரித்த தினத்தில் அசைவம் சாப்பிடவே கூடாதுங்க.
இப்போ நம்ம இந்த முடிச்சி நம்ம முடிச்சு கட்டிட்டோம். இந்த முடிச்சியை நாங்கள் எங்கே வைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு எந்த இடம் சௌகரியமாக இருக்குதோ அந்த இடத்துல நீங்கள் வைக்கணும். ஆனால் வைக்கக்கூடிய இடம் சுத்தமானதாக இருக்கணும். நாங்கள் பூஜை அறையில் வைக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் தாராளமாக வைக்கலாம், ஒன்றும் தவறு கிடையாது. அல்லது நான் பீரோவில் வச்சுக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கனாலும் நீங்கள் அங்கேயும் வைக்கலாம். ஸோ அடுத்த வியாழக்கிழமை இதே மாதிரி குரு ஹோரையில் நீங்கள் குளித்து முடிச்சுட்டு சுத்தமாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் வந்து அடுத்த ஒரு மஞ்சளை இதில் வைக்கிறீங்க. சரிங்களா? நீங்கள் வந்து அசைவம் சாப்பிடக்கூடாது. நான் மற்றவங்களுக்காக சமைக்கலாமான்னு கேட்டிங்கன்னா நீங்கள் மற்றவங்களுக்காக சமைக்கலாம். ஆனால் நீங்கள் பெண்கள் வந்து இதை சாப்பிடாதீங்க. இதை செய்யக்கூடிய பெண்கள் திரும்ப முடிச்சு கட்டி வச்சிடுங்க. அடுத்தது மூன்றாவது வாரம் இந்த ஒரு மஞ்சளை வச்சிடுங்க. ஸோ 3 மஞ்சளை நீங்கள் வச்சிடுறீங்க. வச்சுட்டு இதை வந்து நீங்கள் மூட்டையாக கட்டி அந்த 3 மஞ்சளையும் சேர்த்து நீங்கள் முடிச்சு போட்டு வச்சிடுறீங்க. ஸோ அந்த வியாழன் முடியுது இல்லையா, அதற்கப்புறம் வரக்கூடிய ஒரு நாளில் ஒரு நல்ல நாளாக பார்த்து இந்த மஞ்சளை எடுத்து நீங்கள் வந்து நன்றாக வெயிலில் காய வச்சு இதை வந்து நல்லா பீஸ் பீஸாக உடச்சிடுங்க. ஒரு வெயிட்டான பொருளை பீஸ் பீஸாக உடச்சிட்டு வெயிலில் காய வச்சுட்டு இதை நல்லா பொடி பண்ணி வச்சுக்கோங்க. பொடி பண்ணி வச்சுட்டு இந்த சீட்டு இருக்குது இல்லையா, அது இருந்த இடத்துலையே வச்சிடலாம். இந்த துணியை நீங்கள் வாஷ் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்ம அந்த வழிபாடு அப்படிங்கிறது முடிஞ்சிடுச்சு. அந்த மஞ்சள் பொடியை நீங்கள் பெண்கள் வந்து உங்களுடைய தாலி சரடு, உங்களுடைய உள்ளங்கை, உள்ளங்கால் இந்த இடத்துலலாம் வந்து தேய்க்கலாம். அதே போல் வந்து வீடு தெளிக்கவும் இந்த மஞ்சள் பொடியை நீங்கள் பயன்படுத்தலாம். ஏன் இதை நம்ம அதை மாதிரி சொல்கிறோன்னா, நீங்களும் வந்து அந்த தங்கத்தை ஈர்க்கும் ஒரு நபராக மாறுவீங்க. உங்கள் வீடும், நீங்கள் இருக்கக்கூடிய வீடும் தங்கத்தை ஈர்க்கும் ஒரு இடமாக மாறும். இதை வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். 3 மாதத்தில் நல்ல ரிசல்ட் வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. இது வந்து மாதத்தில் ஒரு 3 வியாழன் இதை நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா அடுத்த மாதத்துலேயும் 3 வியாழன் செய்யலாம். அதுக்கடுத்த மாதத்துலேயும் 3 வியாழன் இதை வந்து நீங்கள் தாராளமாக செய்யலாம். இன்கேஸ் நான் வந்து இதை 3 மாதங்கள் செஞ்சிட்டேன், கிட்டத்தட்ட நான் வந்து 9 வியாழக்கிழமை இதை செஞ்சிட்டேன் அப்படிங்கிறவங்க ஒரு மாதம் வந்து கேப் விட்டுடுங்க. அதுக்கப்புறம் திரும்பவும் ஆரம்பிங்க. நிச்சயமாக அந்த 3 மாதத்திற்குள்ளார தங்க நகைகள் உங்களிடம் நிச்சயம் வந்து சேருங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப எளிய வழிபாடு, ரொம்ப ரொம்ப எளிய வழிபாடு. ஸோ இதை வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.